கொசவப்பட்டியில் அமைந்துள்ள அந்தோணியார் மேல்நிலைப் பள்ளிக்கு நூலகமும் 2 வகுப்பறைகளும் கட்டித் தருவதாக திருவருட்பேரவையினுடைய தலைவர் லயன் ரத்தினம் தெரிவித்தார். கர்ம வீரர் காமராஜரின் பிறந்தநாளை முன்னிட்டு திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் சாலையில் அமைந்துள்ள கொசவப்பட்டி அந்தோணியார் மேல்நிலைப் பள்ளியில் கல்வி வளர்ச்சி நாளை முன்னிட்டு பள்ளியில் இயக்கங்கள் மற்றும் மன்றங்கள் துவக்க விழா நடைபெற்றது. இந்த விழாவிற்கு திண்டுக்கல் மறைமாவட்ட மேதகு ஆயர் பால்சாமி தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினர்களாக திண்டுக்கல் மாவட்ட திருவருட்பேரவையினுடைய தலைவரும் GTN கலைக்கல்லூரியின் தலைவருமான லயன் ரத்தினம் அவர்கள் கலந்து கொண்டார். மேலும் திருவருட்பேரவையினுடைய இணைச் செயலாளரும் காஸ்மாஸ் லயன் சங்கத்தின் கல்வி புரவலருமான திபுசியஸ் அவர்களும் திருவருட்பேரவையினுடைய பொருளாளரும் மத நல்லிணக்க செம்மல் நாட்டாமை காஜா மைதீன் உள்ளிட்டோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து காமராஜரினுடைய பிறந்தநாள் விழாவில் மாணவ மாணவிகளிடம் சிறப்பு விருந்தினர்கள் சிறப்புரை ஆற்றினர். புதிய இயக்கங்களும் சங்கங்களும் தொடங்கப்பட்டன. சாரணியர் சங்கம், ரெட் கிராஸ் சங்கம், தேசிய பசுமைப்படை, தமிழ் இலக்கிய மன்றம், தமிழ் வழிச் சங்கம், கணித மன்றம், அறிவியல் மன்றம், சமூக அறிவியல் மன்றம் உள்ளிட்டவை பள்ளியில் தொடங்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து மாணவர்கள் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். மேலும் இவ்விழாவில் பள்ளியில் நடைபெற்ற இவ்விழாவில் வரவேற்பு நடனங்களும் பள்ளி மாணவ மாணவிகளுடைய கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. மேலும் இப்பள்ளியில் முன்னதாக மாணவ மாணவிகளுக்கு கட்டுரை போட்டி, ஓவியப் போட்டி, பேச்சு போட்டி, நடனப் போட்டி என பல்வேறு போட்டிகள் நடைபெற்றிருந்தன. இந்த போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு மற்றும் கடந்த ஆண்டு 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பில் அதிக மதிப்பெண் எடுத்த மாணவர்களுக்கும் நினைவு பரிசும் சான்றிதழ்களும் சிறப்பு விருந்தினர்கள் வழங்கினர். அதனைத் தொடர்ந்து திருவருட்பேரவையினுடைய தலைவர் GTN கலைக்கல்லூரியினுடைய தலைவருமான லயன் ரத்தினம் அவர்கள் பேசுகையில் மாணவர்களிடையே கர்ம வீரர் காமராஜருடைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டார்.
மேலும் அவர் பேசுகையில், இந்த பள்ளியில் வருகின்ற கல்வியாண்டில் 85% மேல் தேர்ச்சி பெற்றால் அந்த மாணவ மாணவிகளுக்கு எனது GTN கல்லூரியில் இலவசமாக பயில்வதற்கு வாய்ப்பு அளிப்பேன்.
ஒரு வழிமறித்து பேசுறவர் என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னா, அண்ணா 20 லட்ச ரூபாய்க்கு சோலார் போட்டு கொடுத்துருக்காரு, அப்புறம் 15 லட்ச ரூபாய்க்கு பாஸ்தா மேடை, அப்புறம் சென்ட் மேரி ஸ்கூல்ல 10 லட்ச ரூபா, 10 லட்ச ரூபா இருந்தா 2 வகுப்பறை அவர் மறந்துட்டாரு, 20 லட்ச ரூபா அங்கேயும் இதெல்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்னா அந்த பட்ஜெட்டு குறையாம இங்க பண்ணுங்கிறத மறைமுகமா சொல்றது.
மேலும் மாணவ மாணவிகள் ஏதாவது ஒரு விளையாட்டில் மாவட்டம் அல்லது மாநில அளவிலான போட்டியில் வெற்றி பெற்றிருந்தால் அந்த வீர வீராங்கனைகளுக்கும் கல்லூரியில் இலவசமாக படிப்பதற்கு வாய்ப்பு அளிக்கின்றேன்.
உங்கள் மாணவர்கள் சாட்சியாக சொல்கிறேன், இன்றைக்கு அவர்கள் எல்லாம் சொன்னதை போல நீங்கள் நூலகத்திற்கு கால்கோள் நடத்தலாம், கால்கோள் விழா நடத்தலாம் என்கின்ற நல்ல செய்தியை இந்த நேரத்திலே சொல்லி, அதற்கு பின்பு வகுப்பறை கட்டுவதற்கான
மற்றொரு வாய்ப்பாக தாய் தந்தை இல்லாமல் இப்பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு GTN கலைக்கல்லூரியில் படிப்பதற்கு நான் உதவிகரமாக இருப்பேன் என கூறினார்.
வேலையையும் நாம் செய்கிறோம். உண்மையிலே
விழாவில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் பள்ளியின் தாளாளர் ஜான் எடின்பர்க் அவர்கள் நினைவு பரிசுகளை வழங்கினார். தொடர்ந்து இப்பள்ளியில் நடைபெற்ற அனைத்து நிகழ்ச்சிகளையும் பள்ளியினுடைய ஆசிரியர் ஜெயா செல்வம் ஒருங்கிணைத்து வழங்கினார்.
மாணவர்கள் சாட்சியாக சொல்கிறேன், இன்றைக்கு அவர்கள் எல்லாம் சொன்னதை போல நீங்கள் நூலகத்திற்கு கால்கோள் நடத்தலாம், கால்கோள் விழா நடத்தலாம் என்கின்ற நல்ல செய்தியை இந்த நேரத்திலே சொல்லி, அதற்கு பின்பு வகுப்பறை கட்டுவதற்கான வேலையையும் நாம் செய்கிறோம். உண்மையிலே அதுக்கடுத்து அம்மா அப்பா இல்லாம சிறந்த சரியான பாதுகாவலரும் இல்லாத குழந்தைகளுக்கு ஃப்ரீ எஜுகேஷன். அதுக்கடுத்து ஏதாவது ஒரு விளையாட்டுல மாவட்ட அளவுல அல்லது மாநில அளவுல நீ முதல்வனா வந்திருந்தா உனக்கு ஃப்ரீ. அதே மாதிரி இயல், இசை, நாடகம் ஏதாவது ஒரு விஷயத்துல எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்ல ஏதாவது ஒரு விஷயத்துல நீ ஜெயிச்சுட்டு வந்தீங்கன்னா உனக்கு ஃப்ரீ எஜுகேஷன். இந்த மாதிரி எல்லாவற்றிலும் ஏதாவது ஒரு தனித்திறமை இருந்தா நம்ம கல்லூரியில ஓசியா நம்ம சேர்த்துக்கிறோம். இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இதுக்கு அடுத்து இன்னும்.